இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம tamil videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி தவறான உறவு மோசடிகளில் ஈடுபடக்கூடிய நபர்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தங்க நகை, நிலம், கட்டுக்கட்டாக பணம் இவற்றுக்காக ஆசைப்பட்டு இளம் பெண்களோட பார்த்தீங்கன்னா நெருங்கி பழகி மோசடி செய்யக்கூடிய நபர்கள் நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்காங்க. இந்த மோசடிகளை எல்லாம் எளிதாகவும் சந்தேகம் வராதபடி செய்வதற்காகவும் இது போன்ற மோசடிக்காரர்கள் தேர்ந்தெடுப்பது அப்படின்னா அது மேட்ரிமோனி மற்றும் புரோக்கர்களை தான். இந்த திருமண மோசடிகளுக்கு ஆண் பெண் இரு தரப்பினருமே விலக்கு இல்லை. அதாவது ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்க இல்லை, இவங்க தான் ஏமாற்றுவாங்க, பெண் தான் ஏமாற்றுவா, ஆண் தான் ஏமாற்றுவா அப்படின்ட்டு இல்லை, யார் வேணாலும் ஏமாற்றுவாங்க. அப்படி ஒரு சம்பவம், அதிர்ச்சியான சம்பவம் தான் தூத்துக்குடியில் அரங்கேறி இருக்கின்றது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய ராமசாமிபுரத்தை சேர்ந்தவர் தான் பாஸ்கர். இவர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வளாகத்தில் பழ வியாபாரம் செய்துட்டு வராரு. பாஸ்கருக்கு 35 வயசாகுது. இன்னும் திருமணம் நடக்கலை. எங்கெங்கோ முயற்சி செய்தும் அவருக்கு பெண் கிடைக்கவே இல்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா சாத்தான் குளத்தை சேர்ந்த திருமண புரோக்கர் மூக்காண்டி அப்படின்றவர்கிட்ட இவர் வந்து சரி திருமணத்துக்கு பொண்ணு பார்க்கலாமே அப்படின்ட்டு போயிருக்காரு. தனக்கு எவ்வளவோ இடத்துல பெண் தேடியும், அதாவது எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, ஜாதி மதம் இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை, பொண்ணு கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி கேட்டு இருக்கிறாரு. ஆனால் அப்படியும் பொண்ணு கிடைக்கல. அது ஆதரவற்ற பெண்ணாக இருந்தால் கூட பரவாயில்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சரி ரைட்டு. உடனே அந்த புரோக்கர் மூக்காண்டியும் பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலை சேர்ந்த மற்றொரு திருமண பெண் புரோக்கர் மூலமாக தஞ்சாவூரை சேர்ந்த இளம் பெண் ஒருவருடைய ஃபோட்டோவை காமிச்சிருக்காங்க. இந்த பெண் ஆதரவற்ற பெண்ணுப்பா, இந்த பெண்ணுக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு புரோக்கர்களுமே சொல்லியிருக்காங்க. இளம் பெண்ணை ஃபோட்டோவில் பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா பாஸ்கருக்கு உடனே பிடிச்சு போயிடுச்சு. உடனே திருமணத்துக்கும் சம்மதித்திருக்கிறாரு. ரெண்டு புரோக்கர்களும் தங்களுக்கு சேர வேண்டிய 40,000 கமிஷனை வாங்கி கொண்டிருக்காங்க.
ஆதரவற்ற பெண் அப்படின்ட்டு புரோக்கர்கள் சொன்னதால் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு திருமணத்துக்கு தேவையான சேலை, சுடிதார் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 10,000 ரூபாயை செலவழித்திருக்கிறாரு பாஸ்கர். மேலும் 4 கிராமில் தங்க தாலியையுமே வாங்கி கொடுத்திருக்கிறாரு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி 20ஆம் தேதி அன்று திருச்செந்தூர் சிவன் கோயில் பின்புறத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் கோவிலில் பாஸ்கர் அந்த பெண்ணுக்கு தாலி கட்டி திருமணமும் செய்து கொண்டிருக்கிறாரு. திருமணத்துக்கு பிறகு பாஸ்கர் தன்னுடைய வீட்டிற்கு அந்த பெண்ணை அழைத்து வந்திருக்கிறாரு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு 2 நாளாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் யாருமே எதிர்பாராத வகையில் மூன்றாவது நாள், அதாவது ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அன்று பாஸ்கரிடம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வாங்க அப்படின்ட்டு புது மனைவி சொல்லியிருக்காங்க. உடனே பாஸ்கரும் கடைக்கு சென்று அனைத்து பொருட்களையும் வாங்கி வந்திருக்கிறாரு. ஆனால் வீட்டுக்கு வந்ததும் பேரதிர்ச்சி காத்திருந்தது. மனைவியை காணலை. அக்கம் பக்கம் வீடுகளில் விசாரித்தோம், எந்த பதிலும் இல்லை. அதன் பிறகு வீட்டில் வைத்திருந்த 10,000 ரூபாய் பணம், புதிய நகைகள் மற்றும் சமீபத்தில் திருமணத்துக்கு வாங்கிய பட்டு புடவை, துணிமணிகள் அனைத்துமே காணாமல் போயிருக்கு. அது மட்டும் இல்லை, திருமண கோலத்தில் எடுத்திருந்த ஃபோட்டோ, வீடியோ அப்படின்னுட்டு செல்போனில் இருந்த அனைத்தும் அழிக்கப்பட்டிருந்ததை கண்டும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாரு பாஸ்கர். உடனே புரோக்கர் மூக்காண்டியை தொடர்பு கொண்டிருக்கிறாரு. ஆனால் பெண்ணை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவே இல்லை. அப்போதுதான் ஏமாந்துட்டோம் அப்படின்னுட்டு உணர்ந்த பாஸ்கர் திருச்செந்தூர் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறாரு. போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான அந்த பெண் மற்றும் அவருடன் தொடர்புடைய திருமண புரோக்கர் குறித்தும் விசாரணை நடத்தி கொண்டிருக்காங்க. ஆதரவற்ற பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை என்று ஆசை ஆசையாக திருமணம் செய்து கொண்டு 90s kids திருமண சாபத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்ற இளைஞரின் கனவில் இடியை இறக்கிவிட்டு எஸ்கேப் ஆகியிருக்கிறார் அந்த பெண்.